அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஓகே, நான் J.Lalitha Therinthu kolvom. Okay, video எது சம்மந்தப்பட்டது என்றால் வேறு எதுவுமே இல்லை. வேறு எந்த டாப்பிக்லேயும் நான் பேசலை. இன்றைக்கி நான் பேசவிருக்கிறது மலேசியா யூடியூப், இதை பற்றி நான் கொஞ்சம் பேசணும். ஓகே, அதாவது என்னென்னா, மலேசியா யூடியூப்பில் சில செயல்களை வந்து எனக்கு எதிராக பண்ணுறாங்க. அதாவது எனக்கு பிடிக்காத செயல்களை யூடியூப்பில் பண்ணுறாங்க மலேசியா யூடியூப் சேனல்காரங்க. Malaysia YouTube branch, YouTube USA இருக்குல்ல, யூஎஸ்ஏ யூடியூப், அதுதானே மெயின் ஆஃபீஸு. அவங்களோட பிரான்ச்சு தானே மலேசியாவில் உள்ள யூடியூப்பு, மலேசியா பிரான்ச்சு. இவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா, இப்போதைக்கு உள்ளதை நான் சொல்கிறேன். ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து ஒரு படத்தை கொண்டாந்து நான் வந்து என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் வீடியோவை பார்க்குறப்ப ஒரு படத்தை கொண்டாந்து, அது வந்து வீடியோ ஃபோட்டோ, ஓகே, அதை கொண்டாந்து ஏன் யூடியூப்பு சேனலு நான் மேலே பார்த்துக்கிட்டு இருப்பேன், கீழே கொண்டாந்து வைக்கிறாங்க. ஒரு தடவை 1ஆம் தேதியே கொண்டாந்து வச்சுட்டாங்க. அது எப்போ வச்சாங்கன்னா, நான் பிறகு எதனால் வச்சாங்கன்ற அந்த காரணத்தை நான் பிறகு சொல்கிறேன். ஓகே, 1ஆம் தேதி சிஜி டெக் தமிழ் இருக்காங்களே, அந்த லேடி இந்தியாவில் உள்ளவங்க, யூடியூப்பை பற்றி பேசுகிறவங்க, அந்த அம்மாவோட வீடியோ நான் வந்து ஜனவரி 1 வந்து வந்துச்சு. அந்த வீடியோ எனக்கு வந்துச்சு. ஏன்னா என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து சிஜி டெக் தமிழ், இவங்க மட்டும் இல்லை, இன்னும் எவ்வளோ பேர் இருக்காங்க. மொத்தம் 18 19 பேர் இருக்காங்க என் யூடியூபர்ஸ். நான் சப்ஸ்கிரைப் யார் யார் சேனலை பண்ணணும்னோ அவங்களோட அந்த என் சப்ஸ்கிரைபர்ஸோட வீடியோலாம் வந்து எனக்கு வரும். எல்லாம் மொத்தம் 19 பேர் இருக்காங்க இப்போதைக்கு. கொஞ்சம் எல்லாம் டிலீட் பண்ணிட்டேன் தேவையில்லாத யூடியூப் சேனலை. இப்போ இருக்கிறது 19 சேனல் தான். 19 18 தெரில, 18 இருக்கலாம். ஓகே, ஸோ அப்போ ஏன் யூடியூபர்ஸோட வீடியோவை நான் கண்டிப்பாக பார்க்கணும்ல, எந்த சேனல் நான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும் அதை நான் கண்டிப்பாக பார்க்கணும் தானே. ஆனால் நான் பார்க்குறப்ப இப்போ ஜனவரி 1 சிஜி டெக் தமிழ், அவங்கள தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். இப்போ இந்த டாப்பிக்கில் வந்துட்டேன். அவங்களோட வீடியோ ஜனவரி 1 மொத்த வீடியோவாக நான் பார்த்தது சிஜி டெக் தமிழ். அந்த அம்மா சிஜி டெக் தமிழோட வீடியோவை தான் நான் முதல்ல நான் இந்த வருஷம் ஜனவரி 1 நான் பார்த்தேன். மொதல் வீடியோவாக நான் பார்த்தது. அப்போ கொண்டாந்து அந்த அவங்க வீடியோ நான் போய் தட்டி பார்த்ததுமே கீழே தான் இது வந்துச்சு. இந்த பாருங்க, பாருங்க நீங்களே. இந்த குதிரை நெருப்பிடிச்சி எரியிற மாதிரி ஒரு ஃபோட்டோ. அது என்னன்னா குதிரைன்னா, அதாவது 12 ராசி, சீனத்தில் உள்ள 12 ராசி மிருகங்கள், அது சம்மந்தப்பட்ட வீடியோ மற்றவங்களோட எடுத்து கொண்டாந்து சிஜி டெக் டைமில் பார்க்குறப்ப வீடியோவை கீழே கொண்டாந்து வச்சுட்டாங்க. இதை பாருங்கள், இப்போ நான் வைக்கிறேன் பாருங்கள், இந்த வீடியோ தான் பாருங்கள். பார்த்தீங்களா? குதிரை இருக்கா, சுற்றி எல்லாம் மிருகம் இருக்கா, இத்தனை ராசி இருக்குதான் சீனத்தில். சரி, குதிரை நெருப்பு பிடிச்சி எரியிற மாதிரி இருக்குது இல்லை. இந்த வீடியோவை யார் வச்சார்னா, சிங்கப்பூரில் உள்ள ஒரு சீனை வந்து இந்த சேனல்காரங்க இந்த வீடியோவை அவங்க சேனலில் அப்லோட் பண்ணியிருக்காங்க. இப்போ இல்லை, அது முந்தைய அப்லோட் பண்ணிட்டாங்க. அந்த வீடியோவை கொண்டாந்து ஜனவரி 1 சிஜி டெக் தமிழ் பார்த்துக்கிட்டு இருக்கிறப்பன்னா, வீடியோ அவங்க சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப கொண்டாந்து கீழே வச்சுட்டாங்க. இதை பாருங்க, எப்படி இருக்குது பாருங்க. குதிரை நெருப்பிடிச்சி எரியிற மாதிரி இருக்குது. ஏன்னா சீனங்களோட ராசியில் இந்த வருஷம் 2026 குதிரை ராசி. சரி, இருந்துட்டு போகுது, குதிரை நல்ல மிருகம்தான். சரி இருக்கட்டும், சரி இருக்கட்டும். அது வேற ஆளோட வீடியோ கொண்டாந்து ஏன் யூடியூப் சேனலுக்கு கீழே கொண்டாந்து நான் என் சப்ஸ்கிரைபர்ஸ் வீடியோ நான் பார்க்குறப்ப ஏன் கொண்டாந்து வைக்கிறாங்க அடியில்? சரி, மொதல் தடவை வச்சாங்களா சிஜி டெக் தமிழ் வீடியோ பார்க்குறப்ப. அப்புறம் என்ன ஆச்சுன்னா, திரும்ப அவங்க வந்து அவங்களோட வீடியோவை நான் வந்து பார்த்தேன். திரும்ப பார்க்குறப்ப அதே மாதிரி தான் கொண்டாந்து வச்சாங்க. கீழே கீழே வந்துச்சு. குதிரை நெருப்பு பிடிச்சி எரிஞ்சுக்கிட்டு கிடக்கிற மாதிரி இருக்குது. அந்த குதிரை வந்து அதாவது நெருப்பு வந்து கொஞ்சமாக இருக்கிறப்ப மஞ்சள் லேஸ் சிவப்பாக இருக்கும். ஆனால் அந்த நெருப்பு வந்து அதிகமாயிருச்சுன்னா சிவப்பு கலரில் இருக்கும். சிவப்பு லேசாக ஆரஞ்சு கலரில் இருக்கும். அந்த மாதிரி உள்ள இதை பாருங்க, இந்த வீடியோ கொண்டாந்து வச்சுட்டாங்க. கீழே வச்சாங்களா? எத்தனை 3 தடவை நான் திரும்ப திரும்ப பார்த்தா 3 தடவை கொண்டாந்து வச்சுட்டாங்க. சரி பரவாயில்ல, 3 தடவையோ 2 தடவையோ சரியா எனக்கு நினைவு இல்லை. ஆனால் திரும்ப திரும்ப பார்க்குறப்ப அந்த குதிரை படம் வந்துக்கிட்டு இருந்துச்சு. சரியா, அதோட விட்டுற வேண்டியதானே. அந்த சேனல் அந்த வீடியோ வந்து எனக்கு சம்மந்தம் இல்லாத வீடியோ. சரி, சீனங்க ராசியில் அது குதிரை ராசி. சரி, இந்த வருஷம் குதிரை ராசி சீனங்களுக்கு. எனக்கு ஏன் கொண்டாந்து வைக்கணும்? இப்போ நானும் வந்து குதிரை ராசிக்காரி தான். சீனங்களோட ராசிப்படி நான் வந்து இந்த வருஷத்துக்கு குதிரை ராசி. சீனங்களுக்கு நான் வந்து குதிரை ராசி இப்போ. ஏன்னா என்னோட பிறந்த தேதி 13ஆம் தேதி 2வது மாதம் 1954. 1954 பிறந்தவங்கெல்லாம் வந்து இந்த வருஷத்தில் குதிரை வருஷம், சீனங்க பிரகாரம் குதிரை வருஷம், குதிரை வருஷத்தில் இருப்பாங்க சீனங்க. நான் வந்து சீனத்தி இல்லை, நான் தமிழச்சி, தமிழ் பெண்ணு. ஓகே, ஸோ இப்போ எனக்கு கொண்டாந்து எதுக்கு அங்கே வச்சுக்கிட்டு இருக்கானுங்க அந்த குதிரையை? தானே மலேசியா யூடியூப்புக்கு தெரியும் தானே. நான் வந்து தெரிஞ்சு தான் கொண்டாந்து விற்கிறாங்க. நான் குதிரை ராசி சீனத்துலன்னு தெரிஞ்சு கொண்டாந்து விற்கிறாங்க. எனக்கே தெரியுதே இப்படி பண்ணுறாங்கன்ட்டு. சரி, ஒரு 2-3 தடவை ஓகே, அது பரவாயில்ல. ஆனால் அதுக்கு பிறகு இவர் இந்த மலேசியாவில் வந்து இந்த மலேசியா அரசாங்கம் எஸ்டிஆர்னு ஒரு பந்துவான் இருக்குது. பந்துவான்னா மலாயில், இங்கிலீஷில் வந்து அது ஒரு இங்கிலீஷில் வந்து அது என்ன சொல்லுவாங்க, என்னமோ சொல்லுவாங்க. அது தமிழில் வந்து பண உதவி பண்ணுற ஒரு யூடியூப் சேனலு. அதாவது மலேசியா அரசாங்கம் மக்களுக்கு பணம் கொடுக்கும். அதாவது எஸ்டிஆர்னா வருஷத்துக்கு 4 தடவை காசு கொடுப்பாங்க. இப்போ எனக்கெல்லாம் வந்து 4 தடவை 150 கிடைக்குது. ஏன்னா நான் வயசானவ, 72 வயசு. எனக்கு இப்போ ரொம்ப நாளாக எனக்கு அவ்வளோதான் கிடைக்கிது. ஒவ்வொரு வருஷமும் 4 தடவை 150 கிடைக்கிது. அது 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 ஒன்று. ஐசி இருக்குதுல்ல, ஐடென்டி கார்டு, அதில் வந்து காசு போடுவாங்க. இப்போ எனக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே போடுவாங்க மலேசியாவில். ஆன் ஆஃப் இருக்குது, எல்லாத்துக்கும் 100 வெள்ளி கிடைக்கும். அப்புறம் வந்து மைக்காசை, அது வந்து மைக்காசைன்னுவாங்க. ஐசியில் காசு போட்டுருவாங்க எல்லாத்துக்கும். எல்லாத்துக்குன்னா 18 வயசுக்கு மேலே போடுவாங்க காசு. அது எல்லாம் பார்ப்பாங்க, அவங்க தகுதி எப்படி கிடைக்குமா என்னான்னு எல்லாம் பார்த்து ஆராய்ஞ்சி தான் அப்புறம் தான் அவங்களுக்கு காசு கொடுப்பாங்க. இப்போ என் மாதிரியே ஆளுங்க காசு வாங்குறது இருக்குது. 100 வெள்ளியும் இருக்குது, 50 வெள்ளியும் இருக்குது. பூஜாங்க இருந்தால், கல்யாணம் ஆகாதவங்களா இருந்தால் 50 வெள்ளி கிடைக்கும். கல்யாணம் ஆனவங்களா இருந்தால் அவங்க இப்போ வருமானத்தை பார்ப்பாங்க, 100 வெள்ளி கிடைக்கும். ஓகே, இப்போ எனக்கு நான் வயசானவனால எனக்கு 150 வெள்ளி கிடைக்கும். அந்த காசு உதவித்தொகை, மலேசியா உதவித்தொகை, எஸ்டிஆர், மைக்காசே, இந்த ரெண்டு இதை பற்றி பேசுகிறவர். இன்னும் மற்ற மற்ற பந்துவான்னா, அதாவது நிறையா பண உதவி இருக்குது மக்களுக்கு. அந்த மீன் பிடிக்கிறவங்களுக்கு கூட காசு கொடுக்குறாங்க 300 வெள்ளி. அது அது அதுக்குன்னு தனியாக ஒரு இது இருக்குது. ஸோ இப்போ இந்த வந்து பணம் வந்து அரசாங்கம் சம்மந்தப்பட்ட பணம் மக்களுக்கு கொடுக்கறது, அது ஒரு சேனல் இருக்குது, நிறைய சேனல்ஸ் இருக்குது. ஆனால் நான் அவரோட சேனலை வந்து நான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். இதா பாருங்கள், நீங்களே பாருங்கள். இந்த இவர் தான். இவர் வந்து மலேசியாவில் மலாய்க்காரன். இவர் வந்து யூடியூப் சேனல் வச்சுருக்காரு. இவரோட சேனல் நான் ரொம்ப நாளாக நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அப்புறம் கொஞ்ச நாள் நிப்பாட்டிட்டேன். அப்புறம் திரும்ப வந்து அது சப்ஸ்கிரைப் பண்ணி நான் இப்போல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா அந்த சேனலை பார்த்தா தான் நான் வந்து தெரிஞ்சுக்க முடியும் எப்போ காசு போடுறாங்க, என்ன பிரச்சனை, காசு வந்து ஏதாச்சும் பிரச்சனை இருந்துச்சுன்னா எல்லாமே விளக்கமாக சொல்லுவார் இவர், இந்த மலாய்க்காரங்க. நான் மலேசியாவில் இருக்கிறனால மலாய் சேனலு தான் வந்து அங்கே இருக்குது நிறையா. ஸோ அப்போ நான் இவரோட சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். இவரோட வீடியோவை சிஜி டெக் தமிழுக்கு அடுத்து நான் இவரோட வீடியோ தான் பார்த்தேன். இவரோட வீடியோ பாருங்கள், இங்கே பாருங்கள், கீழே குதிரை நெருப்பிடிச்சி எரியுது. அதாவது குதிரை வந்து அனல் மாதிரி இருக்குது, சிவப்பு கலரில். அளவுக்கு மீறின நெருப்பு வந்தால் எப்படி இருக்கும்? சரிங்க, அவருக்கு வீடியோவுக்கு கீழே கொண்டாந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப கீழே கொண்டாந்து வைக்கலாமா, செய்யலாமா அப்படியே? அப்படி என்ன என் மேலே விரோதம்? அவங்கெல்லாம் என்ன பாவத்தை பண்ணாங்க? ஏன் இப்படி கொண்டு போய் குதிரை படம் அந்த மாதிரி நெருப்பிடிச்சி எரியறதை கொண்டு போய் வச்சாங்க? எனக்கு தெரியுது, நான் குதிரை ராசிக்காரி, சீனங்க ராசிப்படி. ஆனால் நான் வந்து குதிரை ராசி இல்லை, நான் மிதுன ராசி, நான் தமிழச்சி, தமிழ் பொண்ணு. என் ராசி வந்து தமிழில் வந்து மிதுனம், ரெண்டு பொம்பளைங்க இருப்பாங்க, அந்த ராசிக்காரி நான். நான் சீனத்தி இல்லை. அங்கே ஆனால் குதிரையை கொண்டாந்து விற்கிறாங்க. அந்த குதிரை வந்து அந்த ராசி சீனங்க ராசி பிரகாரம் நான் வந்து குதிரை அங்கே கொண்டாந்து வச்சுக்கிட்டே இருக்கலாமா? இவரோட ஃபோட்டோவை, இவரோட வீடியோவை நான் பார்க்குறப்பையும் கொண்டாந்து வைக்கிறாங்க. ஒவ்வொரு தடவையும் சில சமயம் எடுத்துடுறாங்க, அப்புறம் கொண்டாந்து வைக்கிறாங்க. சரி, இது ரெண்டு பேரும் செஞ்சு டேக் டைம் இவரோட முடிஞ்சுதா? அதுக்கு பிறகு யாரோடனா கவிதா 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 சமையலறை. இந்த அம்மா இருக்காங்களா இந்தியாவோட கவிதா சமையலறை, அந்த லேடியோட அவங்க வீடியோ பார்க்குறேன். இங்கே பாருங்கள், கவிதா சமையலறையோட பாருங்கள், அவங்க ஃபோட்டோ மேலே இருக்குது, கீழே குதிரை இருக்குது, நெருப்பு மாதிரி அனல் பறக்குது. ஏன்னா இவங்க மலேசியா யூடியூப்பை பண்ணுறது, இது மலேசியா யூடியூப்பை பண்ணுதா அல்லது யுஎஸ்ஏ யூடியூப் டீம் பண்ணுதான்னு தெரில. இந்த ரெண்டில் ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கு. நான் வீடியோ பார்க்குறப்ப, மற்ற என் சப்ஸ்கிரைபர்ஸ் வீடியோ பார்க்குறப்ப அங்கே கொண்டாந்து இந்த குதிரை படத்தெல்லாம் வச்சு வச்சு காட்டிக்கிட்டு இருக்காங்க. இது யுஎஸ்ஏ யூடியூப் டீம் முடியுமா? அவங்களும் வைக்கலாம் தானே. இது Malaysia YouTube team, Malaysia YouTube branch, இதுங்களும் வைக்கலாம் தானே. நான் இருக்கிறது மலேசியா யூடியூப்பில் தானே இருக்கேன், இவங்களும் வைக்கலாம் தானே. இப்போ இந்த ரெண்டு பேரில் யார் வச்சா இந்த வீடியோ? யார் கொண்டாந்து கொண்டாந்து வைக்கிறது? யார் இந்த பாவத்தை பண்ணுறது? மனசு எப்படி வருது சொல்லுங்கள்? அவங்களுக்கே தெரியுது, அதை பார்த்தாலே நெருப்பிடிச்சி எறிகிற மாதிரி இருக்குது குதிரை. சரி, கவிதா சமையலறை அவங்க வீடியோ பார்த்தீங்களா? இருக்கா கீழே நெருப்பிடிச்சி எறியுதான்.
அதுக்கு அடுத்து யார்? அந்த பிக் பாங் போகன், பிக் பாங் போகன் இந்த ஐயாவோட, இவர் இந்தியாவில் உள்ளவர். இவர் வந்து அதில் நிறைய விஷயங்களை வந்து வீடியோவில் இந்த மேன் வந்து இந்த பையன் வந்து நல்ல நல்ல விஷயங்களை வந்து யூடியூப்பில் மக்களுக்கு வந்து எடுத்து சொல்லும். இந்த பையன் நிறைய விஷயங்களை சொல்லும். ஆனால் எனக்கு பார்க்க நேரம் இல்லை. இவனோட அந்த பையனோட நான் வீடியோ பார்க்குறதுக்கு எனக்கு நேரம் இல்லை. எனக்கு இப்படி இடைஞ்சலை கொடுக்கலாமா? கவிதா சமையல் அறை முடிஞ்சிட்டு பிக் பாங் போங்கன் இதே இந்த பையனோட பாருங்க. இவனுக்கு இவன் வீடியோவை பார்த்தேன், கீழே கொண்டாந்து இப்படி வைக்கிறாங்க, இதை கொண்டாந்து வைக்கிறாங்க. ஏன் வைக்கணும்? வைக்க காரணம் என்ன? அப்போ மனசில் ஏதோ ஒரு எண்ணத்தை வச்சுக்கிட்டு தானே இந்த குதிரை இந்த படத்தை வேற ஒருத்தனோட யூடியூப் சேனலில் உள்ள இந்த வீடியோவை எப்போவோ முந்தி போட்டது, அதை கொண்டாந்து ஏன் கொண்டாந்து என் வீடியோவில் கொண்டாந்து கீழே, நான் ஏன் சப்ஸ்கிரைபர்ஸ் வீடியோ பார்க்குறப்ப கீழே கொண்டாந்து வைக்கலாமா? இதெல்லாம் எவ்வளோ பெரிய தவறு. அதெல்லாம் பார்த்தா மனசு எனக்கு கஷ்டமாக இருக்கும்ல. அப்போ இந்த குதிரை எரியிறது நான் எரிஞ்சு போகணுமா? நான் எரிஞ்சு போகணுமா? அதுக்கு தான் கொண்டாந்து வைக்கிறானுங்களா? நல்ல மனசு இருக்கா மலேசியா யூடியூப்க்கு? நல்ல மனசு இருக்கா? நான் அவனுங்களுக்கு ஏதாச்சும் கெடுதலை பண்ணியிருக்கானா? மலேசியா யூடியூப்க்கு ஏதாச்சும் பண்ணியிருக்கானா கெடுதல்? அல்லது யூஎஸ்ஏ யூடியூப் டீமுக்கு ஏதாச்சும் நான் பண்ணியிருக்கேனா? என்ன எனக்கு சம்பளம் கிடைக்கல, என்ன எனக்கு வாட்ச் அவர் கூடல, 4000 அவர் வரல, 3 வருஷம் 7 மாதம் ஆகுது, சும்மா ஃப்ரீயாக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறேன் நான், சம்பளம் இல்லை. வயசானவன் எதிர்பார்ப்பு தானே, கிடச்சிதான் எனக்கு சம்பளம். என் மலேசியாவிலையும் கொண்டு காட்ட மாட்டுறாங்களே வீடியோவை, யூஎஸ்ஏ இந்தியாவிலையும் கொண்டு காட்ட மாட்டுறாங்களே யூஎஸ்ஏ யூடியூப் டீமு. நான் என் வீடியோ வந்து வைரல் ஆகி போகிறதா இருந்தால் 800ஓட நின்றோம், 700ஓட நின்றோம். இது வந்து எம்ஜிஆர் வீடியோ போட்டால் தான் போகுது. எம்ஜிஆர் வீடியோ போடல ஆள் பார்க்கவே மாட்டாங்க. ஸோ இப்படி இருக்குது என்னோட யூடியூப் சேனல் நிலைமை. யூடியூப் சேனல்னால் இந்தியாவில் பிறந்தவங்களுக்கு தான் ராசி. இந்தியாவில் யார் பிறந்திருக்காங்களோ அவங்களுக்கு தான் ராசியான நாள். ஒவ்வொரு நாளும் நிறைய வியூவர்ஸ் பார்ப்பாங்க, வாட்ச் அவர் கூடும், சம்பளம் சீக்கிரம் கிடைக்கும். இந்தியாவில் உள்ளவங்களுக்கு யூடியூப் டீம் கொண்டு போய் காட்டுது. ஆனால் ஏன் யூடியூப் வீடியோவை கொண்டு போய் காட்ட மாட்டுறாங்க பாருங்கள். இதுக்கு முன்னே போட்ட எத்தனை வீடியோ இருக்குது, 2 பேர், ஒரு 4 பேர், 5 பேர், 6 பேர் கூட இருக்காங்க. அவ்வளோ அதோடு நிப்பாட்டிடுவாங்க. ஏன் இன்னும் எனக்கு சம்பளம் கிடைக்கல தெரியல. யூடியூப்புக்கு தானே தெரியும், யூஎஸ்ஏ யூடியூப் டீமுக்கு தானே தெரியும். சரி, அவங்க இருக்கட்டும், அது இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ மலேசியா யூடியூப் ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்குது? இந்த படங்கள்லாம் ஏன் கொண்டாந்து இப்படி வைக்கிறாங்க? என்னத்துக்கு வைக்கணும்? என்ன நான் எரிஞ்சு போகணுன்ட்டு கொண்டாந்து வைக்கிறானுங்களா அந்த படத்தை?
அளவுக்கு மீறின நெருப்பு எரிஞ்சதுன்னா அந்த சிவப்பு கலர் வரும், சிவப்பு ஆரஞ்சு, அதை கொண்டாந்து வைக்கிறாங்க. சரி, இப்படி பண்ணலாமா? நானும் வந்து குதிரை ராசிக்காரி தானே, சீனங்க பிரகாரம் நான் வந்து குதிரை ராசி தானேங்க. யூடியூப்பில் வேலை செய்கிறவங்க எத்தனையோ பேரோட குதிரை ராசி உள்ளவங்களும் இருக்கிறாங்க, இல்லைன்னு இல்லை. என்னோடையும் கொண்டாந்து வைக்கிறாங்க கீழே. ஸோ இப்போ இதெல்லாம் எவ்வளோ பெரிய தவறு. தவறுனா தவறு தானே. ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த மாதிரி பண்ணி காட்டுறாங்க மலேசியா யூடியூப் பிரெஞ்சுக்காரங்க. மலேசியா யூடியூப் எங்கே இருக்குது? கால் நம்பரில் இருக்குது. அன்றைக்கி நான் பார்த்தேன், இன்டர்நெட்டில் தட்டி பார்த்தேன். எல்லாம் உட்காந்துக்கிட்டு குரூப்பாக உட்காந்துக்கிட்டு எல்லாம் போஸ்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. யூடியூப் மலேசியா யூடியூப் கால் நம்பரில் இருக்குது. ஸோ இவங்க அங்கே வேலை செஞ்சுக்கிட்டு எனக்கு இவ்வளோ பெரிய கெடுதலை பண்ணலாமா? நான் என்ன பாவத்தை பண்ணேன்? 72 வயசு, சின்ன சின்ன பிள்ளையிலேருந்து இப்போ வரைக்கும் நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன். கையில் காசு இல்லை, ஒன்றும் இல்லை, ஒரு நகை இல்லை. யூடியூப் தான் சம்பாதிச்சு ஏதோ கொஞ்சம் காசு சேர்த்து நகை நட்டு கொஞ்சம் வாங்கிக்கலாம். என் பிள்ளைங்களையும் நான் ரொம்ப படிக்க வைக்கல, சும்மா தான் எஸ்பி வரைக்கும் தான் படிச்சிருக்காங்க. படிக்க வைக்க முடியல, அந்த அளவுக்கு நான் கஷ்டப்பட்டவன். மனசு எப்படி இருக்கும்? மனசு எவ்வளோ வேதனையில் இருக்கும்? வயசானவங்களோட மனநிலையை நினச்சி பார்க்கணும். மலேசியா யூடியூப் டீமில் வேலை செய்கிறவங்க தமிழாள் இருக்காங்க, மலாய்க்காரனுங்க இருக்கானுங்க, சீனங்களும் இருக்காங்க. இதில் ரெண்டு கூட்டணி எது சேர்ந்துக்கிட்டு பண்ணுது? தமிழாலும் மலாய்க்காரனும். தமிழா மலாய்க்காரன் கூட்டணி இதுங்க பண்ணுதுங்க. இப்படி கொண்டாந்து வச்சுக்கிட்டே அநியாயம் பண்ணுதுங்க. பார்க்குறப்பயே பிடிக்க மாட்டுதே. இப்போ நான் சாகணுங்கிறாங்களே, என்ன கொல்றதுக்கு எவனாலையும் முடியாது. ஓகே, அந்த கடவுளை ஒருத்தர் மனசு வச்சாதான் சரிங்களா? ஒருத்தவங்களோட வந்து தலைவிதியை வந்து கடவுள் தான் பிறந்தப்பே எழுதிடுவார். நீ இத்தனை வயசு வரைக்கும் தான் இருக்கணும், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது, செத்துருவ அப்படின்னு கடவுளை வந்து எழுதிடுவார். அதை மாற்ற முடியுமா? ஆனால் நான் அப்படி இல்லை. எனக்கு வந்து ஆயுள் கட்டி 100 வயசு கூட இருக்கலாம். நான் 100 வயசு வரைக்கும் கூட நான் இருக்கலாம், இருக்கலாம் நான், எனக்கு தெரியுது. ஆனால் என்னை கொல்ற மாதிரி எதுக்கு அந்த குதிரை நெருப்புன்னு பிடிச்சி எரியறதை கொண்டாந்து வைக்கிறாங்க? நான் குதிரை ராசி சீனத்துலன்னு எனக்கு தெரியும். ஸோ இதெல்லாம் எவ்வளோ பெரிய தவறு. இப்படி பண்ணுனா எனக்கு மனசில் எப்படி இருக்கும்? அப்போ இவங்க வந்து ஏதோ மனசில் உள்ளர்த்தம், உள்ளுக்கு மனசில் ஏதோ வச்சுக்கிட்டு இந்த மாதிரிலாம் அந்த படங்களை வச்சு காட்டி நம்மளுக்கு என்னமோ ஒரு சொல்ல நினைக்கிறாங்க, என்னமோ சொல்ல நினைக்கிறாங்க அப்படின்னு தானே நான் நினைப்பேன். நான் யூடியூபர் தானே. ஒரு யூடியூபருக்கு மலேசியா யூடியூப் டீம் இப்படி ஒரு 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 காரியத்தை பண்ணலாமா? தவறு தானே. நினைக்கணுமில்ல நான் வயசானவன்னு. இவங்க அம்மாவாக இருந்தால் இப்படி பண்ணுவாங்களா என்ன? மலேசியா யூடியூப் டீம் பண்ணுமா?
இவங்க தாயாக இருந்தால் அப்படி பண்ணுவாங்களே, பெத்தவளாக இருந்தா? எனக்கு என்ன, அப்போ நான் வேற யாரும் வேற ஒருத்தி தமிழை சித்தனைக்கும். ஏன் இந்த மாதிரி பழி வாங்குற படம்லாம் என்னத்துக்கு? மலேசியா யூடியூப் டீமுக்கு எதுக்கு பழி வாங்குற படம்லாம்? ஸோ இதெல்லாம் வந்து நல்லதில்லை. இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. நான் ஒரு யூடியூபரு, மலேசியா யூடியூப்பில் இருக்கேன். எனக்கு இப்படி ஒரு கஷ்டத்தை கொண்டாந்து யூடியூப்பில் கொண்டாந்து எல்லாம் படங்கள்லாம் வச்சு வச்சு காட்டி இப்படி பண்ணக்கூடாது, கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது. அதுதான் நான் வேண்டி கேட்டுக்கிறேன். எத்தனை பேர்? 4 பேரோட இருக்குது. ஸோ இன்னும் ஒரு 2 பேரோட இருக்குது, ஆனால் நினைவுக்கு வரல. இந்த 4 பேர் தான். பிக் பிக் பங் போகன் இந்த பையனோட இன்னைக்கு நான் வீடியோ பார்த்தேன். அந்த பையன் வந்து என்னமோ ஒரு வீடியோ பற்றி பேசிக்கிட்டு இருக்குது, அதில் பின்னால் நெருப்பிடிச்சு எரிஞ்சுக்கிட்டு இருக்குது. அதை நான் பார்த்தேன். அதை பார்க்குறப்ப தட்டுனதுமே அவன் வீடியோவை கீழே கொண்டாந்து இந்த குதிரை நெருப்பிடிச்சு எரியிறது பாருங்க, பார்த்தீங்களா? இதை கொண்டாந்து வச்சுட்டாங்க. ஸோ இதெல்லாம் யார் பட்டு பட்டுன்னு மாற்றி வைக்கிறது? யூஎஸ்ஏ யூடியூப் டீமாக இருக்குமா, அல்லது மலேசியா யூடியூப் பிரான்ச்சாக இருக்குமா? இது பண்ணுதா, அது பண்ணுதா, எது பண்ணுது? நான் வந்து அவங்கள நல்லவங்கன்னு சொல்ல முடியாது, கெட்டவனுங்க தான் சொல்ல முடியும், கெட்டவனுங்கன்னு தான் சொல்ல முடியும். 4 வருஷம் இருக்கேன் இப்போ யூடியூப் சேனலில், 4.5 வருஷம் இருக்கேன். ஆரம்பத்தில் வந்து வீடியோ வந்து நான் மற்ற சேனல்லேருந்து வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கேன். என் யூடியூப் சேனலில் இருந்திருக்கு. அதுக்கு பிறகு தான் நான் வந்து சேனல் தொடங்கினேன். இப்போ 3 வருஷம் 7 மாதம் ஆகுது. நான் இது வரைக்கும் நான் பார்த்து எனக்கு தெரியாதா? நான் பார்த்துருக்க மாட்டேனா? மலேசியா யூடியூப் பிரான்ச்சில் உள்ளவங்க, மலேசியா யூடியூப் பிரான்ச்சுக்காரங்க, அவங்களோட செய்கைகள் என்னென்ன மாதிரி அங்கே கொண்டாந்தெல்லாம் வைக்கிறாங்கன்னு நான் கவனிச்சிருக்க மாட்டேனா? எனக்கு தெரியாதா? நான் ஒரு மனுஷி தானே. அவனுங்களுக்குள்ள மலேசியா யூடியூப் டீமுக்குள்ள அதே 6 அறிவு தான் எனக்கு இருக்குது. எனக்கு தெரியாதா? அவனுங்க எவ்வளோ பண்ணியிருக்கானுங்க யூடியூப் சேனலில் கீழே கொண்டாந்து கொண்டாந்து வைக்கிறது கண்டதெல்லாம் சொல்லி காட்டுறாங்களாம். இதான் உனக்கு நான் இதை கொண்டாந்து வைக்கிறேன் பார்த்துக்கோ அப்படின்னு. ஸோ இப்போ இதெல்லாம் நல்ல செயலா? மனுஷனுங்க 6 அறிவுள்ள மனுஷனுங்க செய்கிற வேலையை அதெல்லாம். மலாய்க்காரன் தமிழன் 2 பேரும் சேர்ந்துக்கிட்டு தானே வைக்கிறானுங்க. சீனனும் இருக்கிறான், ஆனால் தமிழ மலாய்க்காரன் தான் ரொம்ப ஒற்றுமை. என்ன யார் யார் கொண்டாந்து அந்த வீடியோவெல்லாம் கொண்டாந்து இப்படி வச்சுக்கிட்டு இருக்கீங்களோ, இதெல்லாம் சரியில்லை. ஸோ இப்படி நீங்கள் வீடியோ கொண்டாந்து எல்லாம் இப்படி கொண்டாந்து வச்சுக்கிட்டு இருந்தா நான் யூடியூப் சேனலை விட்டு ஓடி போயிடுவேனா? ஓட மாட்டேன். என் சேனல் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். எல்லாத்துக்கும் நான் பயப்பட மாட்டேன். இதெல்லாம் தேவையில்லாத விஷயம். இது வந்து யூஎஸ்ஏ யூடியூப் டீமோட யூடியூப்பு சேனலு, அதில் நான் யூடியூபராக இருக்கேன். நான் எவனுக்கும் பயப்பட மாட்டேன், தெரியுங்களா? என் மனசாட்சிக்கு தான் நான் பயப்படுவேன். நான் நியாயமாக இருக்கேன், நேர்மையாக இருக்கேன். மலேசியா யூடியூப் மாதிரி ஃப்ராடு வேலை நான் பண்ணல.
சரிங்களா? சரி, இதோட நான் நிப்பாட்டிக்கிறேன். இந்த மாதிரி பண்ணக்கூடாது, சரியா? 4 பேரோட நான் இப்போ வீடியோ வச்சுட்டேன், நீங்கள் பார்க்கலாம் தாராளமாக. 2 பேர்த்துக்கும் தான். ஏன் அவங்க வைக்கிறாங்களா? யூஎஸ்ஏ யூடியூப் டீம் அல்லது மலேசியா யூடியூப் பிரெஞ்சு இது வைக்குதா தெரியல, கடவுளுக்கு தான் தெரியும். ஏன்னா மனசு தாங்கலை. நான் நல்லவன், மனசு தாங்கலை எனக்கு, இதெல்லாம் வந்து பார்க்க முடியல. ஓகே, இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. ஒரு யூடியூபருக்கு இவ்வளோ இடைஞ்சல் பண்ணக்கூடாது. மலேசியா யூடியூப் பிரெஞ்சுக்காரங்க பண்ணக்கூடாது, யூடியூப்காரங்க பண்ணக்கூடாது. நல்லதில்லை. ஓகே, இதோட நான் நிப்பாட்டிக்கிறேன், வீடியோ நிப்பாட்டிக்கிறேன். ஓகே, thanks for வாட்சிங் my video. வியூவர்ஸாக ஆஃப் பண்ணுறேன் வீடியோ.